ஹலோ ஹாய், யாருக்கெல்லாம் ஹஸ்பண்ட் வந்து வீட்டு வேலை பார்த்து கொடுப்பாங்கன்னு சொல்லுங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் முந்தின நாள் நைட்டு எனக்கு பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுருந்தாரு. நான் சொல்லியிருந்தேன் எனக்கு முடியலை க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லினோடனே அவங்க வந்து பண்ணி வச்சுட்டாங்க. நான் படுத்துட்டேன், பட் ஆனால் பண்ணி வச்சாங்க. நான் எடுத்து லேசாக முழிச்சு பார்த்து லைட்டாக ஒரு கிளிப் மட்டும் எடுத்திருந்தேன். நான் வேணால் அப்புறமா அதை ஆட் பண்ணுறேன். ஓகே, எந்திரிச்சு காலையில் வந்து ஃபுல்லாக இருந்த கொஞ்சம் நஞ்ச டீ பாத்திரம், பால் பாத்திரம் இதெல்லாமே கழுவிட்டு மீன் கழுவுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி வந்து சண்டேல, ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் எடுத்திருக்கோம். ஏன் மீன், சிக்கன் தான் எடுக்கலான்னு எனக்கு ஆசை. பட் வந்து இந்த பறவை காய்ச்சல் வருதுன்னு சொன்னாங்களா, ஆல்ரெடி நம்ம வீட்டில் ரெண்டு குட்டீஸ்க்கு எப்படா எது வருதுன்னே சொல்ல முடியாது, அதனால எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு மீன் ஜிலேபி மீன், இன்னொரு மீன் வந்து வாவல் மீன். ரெண்டுமே ஒரு ஒரு கிலோ. வாவல் வந்து 200 ருபீஸ், ஜிலேபி மீன் வந்து 150 ருபீஸ். டோட்டலாக வந்து ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா கழுவிட்டு தலையெல்லாம் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன், உடம்பெல்லாம் வறுக்க போகிறேன், இவ்வளோதான். சாதம் வடிக்க போகிறேன், இதுதான் வந்து விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி வந்து அங்கேயே நல்லா க்ளீன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இங்கே வந்து நான் அவனே அப்புறம் போய் வாங்கினேன்னா அங்கே ஒரு அக்கா கிட்ட தான் வாங்குவேன், அவங்க நல்லா க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ ஆல்ரெடி லைட்டாக மட்டும் 2-3 தடவை அலசிட்டு நான் வந்து பிரித்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மீனை. இந்த வாவல் மீனில் வந்து முள்ளே இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் முள்ளே. எப்படின்னா என்னோட சின்ன பையனே அவனாக சாப்பிட்டுப்பான் முள்ளே எடுத்துட்டு, அந்தளவுக்கு இதில் வந்து முள்ளே இருக்காது. சரின்னு சொல்லி அந்த மீனும் வாங்கிட்டு இன்றைக்கி வந்து இதுதான் லன்ச் மெனு. மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து சாதம், அதோட முடிக்க போகிறேன். சார் வந்து எப்பவும் போல் கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து தான் சாப்பிடுவாங்க. நான் காலையில் வந்து அவருக்கு பால் மட்டும் ஆற்றி கொடுத்துருந்தேன். அப்புறம் சின்னதுகள்லாம் பால் தான் குடிச்சிருக்காங்க, இன்னும் சாப்பிடல எதுவுமே. கடகடன்னு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து மீனுக்கு வந்து மசாலா தடவி வச்சிடலான்னு சொல்லி, இது என்னோடய மசாலா. நான் எப்படி பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு நான் ஒலை வச்சுட்டேன். இப்போ வந்து ஒலை தான் ஊற்றி வைக்க போகிறேன். ஒலை வச்சுட்டா சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும், அது அந்த வேலை ஒரு வேலை முடிஞ்சிடும்ல. அதனால சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும்னு சொல்லி இஞ்சி வந்து தோல் சீச்சிட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பூண்டை வந்து பிரித்து வச்சுட்டேன். ஸோ இது ரெண்டையுமே ஃபஸ்ட்டு வந்து பூண்டை வந்து ஒரு பல்ஸ் மோடில் வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா குழம்புல போட்டால் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும்னு சொல்லி அதை வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு அந்த மீதி பூண்டில் இஞ்சி போட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கிட்டேன். ஸோ எப்படி என்னோடய மசாலா எப்படின்னா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அப்புறம் வீட்டு மிளகாய் தூள் தான், வேறு எந்த இதுவுமே ஸ்பெஷலாக போட மாட்டேன். வீட்டு மிளகாய் தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இதை மட்டும்தான் போட்டு நல்லா இதை பிணைஞ்சு மீனில் வந்து தடவி வச்சுருவேன். இந்த மீன் தடவுறப்ப எனக்கு முள் எப்படியாவது குத்திரும், நான் அதனால தான் ஒன்று ஒன்றா தடவுவேன். எல்லாருமே வந்து மொத்தமாக அப்படியே இப்படி போட்டு பெரட்டுவாங்களே, எனக்கு அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன், கையில் குத்திரும். அப்படி இருந்தே இன்றைக்கி எனக்கு ஒரு முள் வந்து குத்துச்சு கையில். சரின்னு சொல்லி இதை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நல்லா தடவிட்டு ஃப்ரிட்ஜில் போய் நல்லா காய விட வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 மினிட்ஸாவது காஞ்சா டேஸ்ட்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி இதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சுட்டேன். குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் நிறையா போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு ஒரு 1/4 கிலோ வெங்காயமே உரிச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரு 5 தக்காளி பழம், அதுக்கப்புறம் தேங்காய் வந்து அரை மூடியில் கொஞ்சம் மட்டும் கம்மியாக, அரை மூடியில் வந்து ஒரு முக்கால்வாசி தேங்காய் ஃபுல்லாக போட்டு இதை ஃபுல்லாக நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி நான் எப்போவும் மீன் குழம்பு வைக்கிறேன் என்னோடய ஸ்டைலில் தான் வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி என்னோடய மீன் குழம்பு வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அந்த மீன் குழம்பு வீடியோ தான் எனக்கு வந்து 23K views போயிருக்கு. அதுதான் வந்து எனக்கு டாப் வியூவில் வந்து இருக்கிறது. ஸோ இந்த மீன் குழம்பு வீடியோவை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து திரும்பி வந்து டீட்டெயிலாக போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை தண்ணியில் போட்டு அதை நல்லா தண்ணியில் ஊறிச்சுன்னா கொஞ்சம் உரிக்கும் போது கண் எரியாது. ஸோ அதனால் வந்து அதை நல்லா தண்ணியில் ஊற போட்டு உரித்து வச்சுக்கிட்டேன். இடையில வந்து ஒலை கொதிச்சிருச்சுன்னு சொல்லி அரிசியும் போட்டு அதுவும் நல்லா வெந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சிம்பிள் தான், சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதை ஃபுல்லாக அரைச்சிட்டு நான் எப்போவுமே அரைக்கும் போதே மிளகாய் பொடி போட்டு அரைச்சிடுவேன். அப்போனா வந்து எனக்கு இன்னமும் இன்னும் கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு யூகனே வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து இது எல்லாத்தையுமே போட்டு அரைக்கும் போதே மிளகா பொடியும் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் குழம்பு தாளிக்க போகிறோம். எப்படின்னா எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் இந்த பூண்டு தட்டி வச்ச பூண்டு இருக்குல்ல, லைட்டாக கொர கொரப்பாக அரைச்ச பூண்டு அது போட்டுட்டு அப்புறம் இந்த அரைச்ச விழுதை போட்டு தண்ணி ஊற்றிட்டு அது லைட்டாக கொதி வரும்போது புளி ஊற்றிடுவேன். புளி வந்து நான் வந்து புளி தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் புளி கொஞ்சம் கம்மியாகவும் போட்டிருக்கேன். சில பேர் புளி அதிகமாக போடுவாங்க, தக்காளி கம்மியாக போடுவாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். சரின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே போட்டு புளி ஊற்றிட்டு புளி நல்லா குழம்பு நல்லா கொதித்த பின்னாடி குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு மீன் போட்டுட்டு குழம்பு மீன் வெந்துருச்சுன்னா குழம்பு இறக்கிடலாம். அவ்வளோதான், ஈஸி. இதுக்கு இடையில வந்து தம்பிங்களுக்கு வந்து மீன் பொரிச்சு கொடுத்துட்டேன். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே அவனுங்களுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை தான், வேறு எதுவுமே நான் பண்ணலை. வீட்டில் மாவும் இல்லை, பழைய மாவு தான் இருக்குது. அதை போய் குழந்தைய கொடுக்க அதை தூக்கி கீழே தான் ஊற்றணும். அப்புறம் இதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு பெரிய வேலை என்னென்னா மாவு அரைக்கணும். ஸோ வந்து அரிசி ஊற வைக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு நான் அரிசி ஊற வச்சு மாவு அரைக்கணும். அப்புறம் அவ்வளோதான், மீன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தம்பி சின்னவர் நல்லா சாப்பிட்டாரு. பட் பெரியவர் தான் எப்போவுமே எனக்கு வந்து பெரியவனோட ஒரு பெரிய தொல்லை என்னென்னா அவன் சிக்கன் தான் நல்லா சாப்பிடுவான். அதுக்கப்புறம் இந்த நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் நான்வெஜ் தான் சமைப்பாங்க. அந்த நான்வெஜ் மட்டன் எல்லாம் நல்லா சாப்பிடுவான். மற்றபடி இந்த ஃபிஷ்ஷு வந்து அவன் சாப்பிடுவான், திடீர்னு நல்லா இருந்தால் சாப்பிடுவான், திடீர்னு சுத்தமாக சாப்பிடவே மாட்டான். ஸோ இன்றைக்கும் எப்பயும் போல் சின்னவர் நல்லா சாப்பிட்டாரு, பெரியவர் வந்து சும்மா லைட்டாக தான் சாப்பிட்டாரு. அவங்க அப்பா வந்தோடனே சொன்னால் அவன் வந்து சாப்பிட்ருவான். அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் பயப்படுவான். எப்படின்னே தெரியலை. நம்ம என்னத்த சொல்ல, வளர்க்குறதெல்லாம் நம்ம தான். பட் நம்மளுக்கு எந்த மரியாதையும் இல்லை. அப்பான்னா மட்டும் ஒரு பயம் இருக்குது எல்லாருக்குமே. அப்படி தான், எனக்குமே அப்படி தான். நான் அப்பாவுக்கு தான் பயப்படுவேன், அம்மாக்கெல்லாம் அந்தளவு பயப்பட மாட்டேன்னா. ஸோ என் வீட்டு வாண்டுகளும் அப்பான்னா வந்து ஒரு மாதிரி, அம்மானா வந்து ஒரு மாதிரி. ஸோ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பழைய சாதம் சாப்பிட்டேன். எனக்கு வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. பழைய சாதத்தில் வந்து முந்தின நாள் வடித்த அந்த கஞ்சி தண்ணி இருந்துச்சுல, அதை ஊற்றி சாப்பிட்டேன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. அந்த மீன் வறுவலுக்கும் அந்த பழைய சாதத்துக்கும் சொல்லவே முடியல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நான் பழைய சாதம் சாப்பிட்றேன். சாப்பிட மாட்டேன், பயப்படுவேன், வெயிட் போடுன்னு சொல்லி பயப்படுவேன். ஸோ சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி வந்து சாதம் நிறையா இருந்துச்சு, என்னால் கீழே போட மனசு இல்லை. சரின்னு சொல்லி பழைய சாதம் நான் சாப்பிட்டு தம்பிங்களுக்கு வந்து சுடுசோறு வச்சு மீன் குழம்பு வச்சு ஃபிஷ் ஃப்ரை வச்சு ஊற்றினேன். இவர் தான் சின்னவர், நல்லா சாப்பிட்டாரு. ஓகே, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you all.